ஆரம்பிக்கலாங்களா?
இன்னைக்கு ஷோவோட கருத்து என்னவா ஆரம்பிக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னதான் காய் கனியாக மாறினாலும் கனி காயாக மாறாததான் தோணுது. அந்த மாதிரி தான் இவனுங்க பண்ணுற விஷயங்கள்லாம். அதுக்குன்னு வந்து நான் டேரெக்டாக கனியக்கா வந்து டார்கெட் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. இவங்க எல்லாருமே அப்படிதாங்க இருக்காங்க. எல்லாம் காயை கனியாக மாத்துறானுங்க, கனியும் காயாக்க பார்க்குறானுங்க. அது நடக்காதுன்றது இவனுக்கு தெரிய மாட்டேங்குது. அந்த மாதிரி தான் இவன்
நீங்க என்னென்னமோ பேசுறீங்க, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கியா.
ஒவ்வொரு வாரமும் ஒரு ஒரு கண்டென்ட் கொடுக்கும் போதெல்லாம் ஒரு பக்கம் நெஞ்சு வலி பக்கு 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 பக்குன்னு அடிக்குது. ஓகே, சனிக்கிழமை ஆயிருச்சு. சனிக்கிழமை அதுமா வீக்கெண்ட் எபிசோட்ல ரோஸ்ட் தான் நடக்க போகுது. கீ ரோஸ்ட், நெய் ரோஸ்ட், ஆனியன் ரோஸ்ட், அந்த ரோஸ்ட், இந்த ரோஸ்ட், முட்டை ரோஸ்ட்ன்ற மாதிரி பயங்கரமா இருக்க போகுதுன்னு நினைச்சு ப்ரோமோலாம் பார்த்தோம். ரொம்ப பயங்கரமா இருந்துச்சு. ஐயோ சேதண்ண நீ வானே வானே, உன்னை பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சுன்னா எப்படின்ற மாதிரிலாம் இருந்துச்சு.
பண்றோம். வாங்க ஜி, வாங்க ஜி, என்ஜாய் பண்றோம், என்ஜாய் பண்றோம், என்ஜாய் பண்றோம், டீம் ஒர்க் பண்றோம் ஜி. வாங்க ஜி.
எபிசோட் பார்க்கும்போது தான் தெரிஞ்சு வழக்கம் போல கண்டஸ்டன்ட் தான் புஷ்வான மாதிரி ஆயிடுறான்னு பார்த்தா ஹோஸ்ட்டும் புஷ்வான மாதிரி ஆயிடுறாப்ல. என்ன காரணம், என்ன நடந்துச்சுன்றத இன்னைக்கான வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஷோவோட ஆரம்பத்திலே ஹீரோலாம் வில்லனா மாறுறானுங்க, வில்லன்லாம் ஹீரோவா மாறுறானுங்க. இவனுக்கு ஹீரோவா வில்லனா அப்படின்றத நமக்கே சந்தேகமா இருக்குன்ற மாதிரி சேது என்ன சொல்றாப்ல. அண்ணே எனக்கும் உங்களை பார்க்கும்போது அப்படிதான் கேட்க தோணுதுண்ணே. இவங்களை வச்சு செய்வீங்கன்னு பார்த்தா நீங்க என்னென்ன இவங்கள்ட்ட பேசாம போடுறீங்க, இவங்களாம் ஒரு ஆளுன்னு மதிக்காம போறீங்களா? அண்ணா இந்த ஷோவோட ஹோஸ்ட் நீங்க நீங்க கேட்கலாம் பின்ன நாங்க நாங்க அந்த இடத்துல இருந்தா வேற மாதிரி ஆயிருக்கோம்னா எங்களை ரெப்ரசென்ட் பண்ணி நீங்க தான் கேட்கணும் அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. பட் கேட்டாரா இல்லையன்றதை போக போக பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்போ நம்ம வெள்ளிக்கிழமை என்ன நடந்துச்சுன்னு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேதனை ஆரம்பிச்சாப்ல. வெள்ளிக்கிழமை என்ன நடந்துச்சு, வெள்ளிக்கிழமை காட்டல, வியாழக்கிழமை என்ன நடந்துச்சுன்றதான் காமிச்சாங்க. அதாவது நைட்டு வந்து பார்வதியும் கம்போதியும் ஜெயிலுக்கு அமிச்ச உடனே கலையரசனும் திவாகரும் உட்காந்து மாறி மாறி டிஸ்கஸ் பண்றாங்க. அதாவது இந்த வாரம் நாமினேஷன் யாரு பண்ணாங்க, அரோரா, ஆதிரை, பாரு வந்து எப்படி தப்பிச்சாங்க, பதினாறு பேரும் வந்து பாருக்கு எதிரி இருக்காங்கன்னு நினைச்சு பதினாறு பேரும் பாருவை நாமினேட் பண்ணாம விட்டாங்க, அதனாலதான் பாரு தப்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கலையரசன் உலகத்திலே இல்லாத ஐடியா வந்து திவாகர் கொடுத்துறாப்ல. இவர் யூனிவர்ஸ்ல இல்லாத ஐடியாவை பாரு அடுத்த வாட்டி நம்ம நாமினேஷன் பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி யூனிவர்ஸ்ல இல்லாத ஐடியா வந்து இவர் பேசுறாப்ல. ரெண்டு உலக ஞானிகளும் பேசினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இந்த டிஸ்கஷன் நைட்டு தான் பேசுறாங்கன்னு பார்த்தா அடுத்த நாள் காலையில் வரைக்கும் போயிருக்கு.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
நைட்டு டிஸ்கஷன் போற நேரத்துல திவாகரும் கம்ருதீனும் உட்காந்து பேசுறாங்க. இதே பாத்ரூம்ல தான் உட்காந்து வந்து நம்ம நாங்க மூணு பேர் உட்காந்து பேசி ஜெல்லானோம். ஜெல்லு அதாவது இங்கு ஜெல்லா, ஜெல்லுனா டக்குன்னு ஜெல் பண்ணா இங்க் பண்ணான்னு கேட்காதீங்க. ஜெல்லுனா வந்து நாங்க ஒற்றுமையா இருந்தோம், என்னெல்லாம் பேசணும், யார் யார் என்ன பத்தி பேசுனாங்கன்றதெல்லாம் எனக்கு தெரியும். இன்னைக்கு பாரு மென் ஆர் மென் அப்படின்ற மாதிரி சுத்திட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி பார்வதி வந்து கம்ருதீன் கிட்ட ஒரு ஆதங்கத்தை கொடுக்குறாங்க. ஏம்மா மென்னுன்னு சொல்லிட்டு என்னையும் சேர்த்து சொல்லாதம்மா, அந்த ஆள் மென்னே கிடையாதுமா அப்படின்ற மாதிரி திவாகரை பார்த்து கம்ருதீன் ஒரு கமெண்ட் அடிக்கிறார். அதுக்கு பார்வதி ரியாக்ஷன் அப்படின்னு ஒரு ரியாக்ஷன் கொடுக்கும்போது என்னடி சிரிப்பு கழுக்குன்னு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஓகே, இவங்க நைட்டு உட்காந்து புலம்புறதை பார்த்து நாளைக்கு காலைல என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு வெள்ளிக்கிழமை காலைல போய் பார்த்தா திவாகரும் கலையரசனும் நைட்டு ஃபுல்லாக உட்காந்து பேசிட்டு இருக்காங்க போல. யாரை பத்தி பேசுறாங்க என்ன பேசுறாங்கன்னு தெரியல. கலையரசனுக்கு உலகத்துல இல்லாத ஞானி திடீர்னு எங்கிருந்து இந்த கனியக்கா சபரியெல்லாம் டீம்லாம் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அங்கிருந்து நம்ம கனியக்கா இல்லைன்னா இந்த கேம்ல ஆட முடியாது. எப்பா கலையரசா உன்னை இவ்வளவு நாள் வீட்டில் வச்சிருக்கிறது எங்களுக்கே ஆச்சரியமா இருக்குப்பா, உன்னை எவ்வளவு நாள் எப்படி வச்சாங்க, அப்ப நீ ஆதிரை இன்னைக்கு இன்னைக்கு ஆதிரை வந்து எவிக்ட் ஆக போறாங்கன்றது தெரிஞ்சு போச்சு. அப்ப ஆதிரை மத்தவங்களோட நீலாம் கேம் நல்லா ஆடுறியா அப்படின்னு மாதிரி இருந்துச்சு. தம்பி நீ இந்த வீட்டுல இருக்கியா இல்லையான்ற மாதிரி தான் தோணுச்சு. பட் இந்த உலக ஞானிகள் ரெண்டு பேரும் உட்காந்து பிக் பாஸ் வீட்டுல டிஸ்கஸ் பண்ணும்போது பெரிய பிக் பாஸ் வீடே பெருசா உட்காந்து யோசிச்சிருப்பாங்க போல. இவங்க
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேங்குது.
ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணதுல ஒரு கண்டென்ட்டா காட்டணுமா அப்படின்னு மாதிரி இருந்துச்சு. வேற வழி இல்லாம காமிச்சாங்க. அங்கேயும் வந்து நம்ம ப்ரோமோ கண்டென்ட் பார்வதி கொடுப்பாங்க. அதாவது பார்வதி பத்தி பேசுறதுனால மட்டும் தான் திவாகரையும் கலையரசனையும் காமிச்சாங்க அப்படின்னு ஒரு விஷயம் தெரிய வந்துச்சு. ஓகே, இவங்கெல்லாம் ஒரு பக்கம் பேசினா கூட திருப்பி அரோரா கிட்ட வந்து திவாகர் வந்து நோடி, செல்லோ நான் உனக்கு வந்து நான் சப்போர்ட் பண்ண செல்லோ, நீங்க அந்த சப்போர்ட்டை வந்து நீங்க வந்து மிஸ்யூஸ் பண்ணிக்கிட்டீங்க செல்லோ, அரோரா ஏரோரா ஏரோரா அப்படின்னு வந்து கதற ஆரம்பிச்சிட்டாப்ல காலையில. எங்க அந்த மனுஷன் வந்து இதை விடுவாரான்னு பார்த்தா விட மாட்டாப்ல, அதே சீண்டிங்கனே இருக்காரு. ஓகே, இவங்க எல்லாம் ஒரு பக்கம் போனா கூட பார்வதியும் கமருதீனும் ஜெயிலுக்குள்ள உட்காந்துருக்காங்க. அதாவது உள்ள மழை பெஞ்சு பயங்கரமா போயிட்டு இருக்கு போல. உள்ள பிக் பாஸ் வீட்டுல இருக்க எல்லாருமே வந்து பார்வதி கமருதீன் கத்துறாங்க, யாரும் எந்திரிச்ச பாடு இல்ல. பரவாயில்ல விடுங்க, உள்ளே ரெண்டு பேரும் ஜாலியா இருக்கு. ஜாலியா இருக்காங்களா? இல்ல இல்ல ஜாலியா இருக்காங்கன்னா தண்ணி வரல அந்த மாதிரின்னு சொல்லிட்டு இவங்க மாறி மாறி பேசிக்கிறாங்க. அதெல்லாம் அன்சீன்ல வந்துச்சு காட்டுல. ஓகே, பிக் பாஸ் வந்து ஃபைனலா கூப்பிட்டு இருவரையும் ஜெயில் காலம் முடிஞ்சது, நீங்க வீட்டுக்கு உள்ள போலாம் அப்படின்னு சொன்ன உடனே பார்வதிக்கு சந்தோஷம் ஒரு பக்கம், சோகம் ஒரு பக்கம். சந்தோஷம் என்னன்னா இந்த ஜெயில இருந்து நம்ம வெளியே போறோம் அப்படின்னு ஒரு சந்தோஷம். சோகம் என்னன்னா திருப்பி கமருதீன் கூட இந்த மாதிரி ஜெயில இருக்கு, இல்ல இல்ல பேசிக்கிட்டு ஜாலியா இருக்க முடியாதுன்னு ஒரு சந்தோஷத்துல வந்து சொன்னாங்க. உள்ள போனாதான் என்ன திருப்பி அதே மூஞ்சிக்கு போய் முழிக்கிற மாதிரி சுச்சுவேஷன் வருது அப்படின்ற மாதிரி பார்வதி ரொம்ப வருத்தத்தோட போனாங்க. எப்பா பிக் பாஸ் இவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு நீங்க உள்ளே போட்டுருங்கப்பா, இவங்க வந்து செட் ஆக மாட்டாங்க, எனக்கு தெரிஞ்சு இவங்க ரெண்டு பேரும் உள்ள போட்டு ஒரு வாரம் உள்ள போட்டு மத்தவங்க எல்லாம் எப்படி கேம் ஆடுறாங்கன்னு பார்ப்போம், அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் வெளியே விடுவோம், யாரும் உண்மையிலே கண்டென்ட் கொடுக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு அப்படின்னு தான் சொல்ல தோணுச்சு. ஓகே, இவங்க ஜெயிலை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் யாருக்கும் யார் மூஞ்சி விளங்கல, இவங்க எதுக்கு ஜெயிலை விட்டு வெளியே வந்தாங்க அப்படின்ற ஒரு சோகத்துல எல்லாரும் பிக் பாஸ் வீட்டுல இருக்க கண்டஸ்டன்ட் எல்லாம் உட்காந்துட்டு இருந்தாங்க. ஓகே, இவங்கெல்லாம் ஒரு பக்கம் கண்டஸ்டன்ட் எல்லாம் சோகமா உட்கார்ந்துட்டு இருந்த நேரத்துல வினோத்துக்கும் திவாகருக்கும் பரம்பரை சண்டை மாதிரி போயிட்டு இருக்கு. அவன் வாக்கியா தகராறு போல, அவன் வீட்டு சொத்தை இவன் எடுத்துக்கிட்டாலும் இவர் வீட்டு சொத்தை அவங்க எடுத்துக்கிட்டாலும் மாதிரி மாறி மாறி வந்து வினோத்தும் திவாகரும் சண்டை போட்டுறாங்க. அந்த மாதிரி தான் அந்த சண்டை கான்வர்சேஷன் இன்னைக்கும் நடந்துச்சு. பெட்ரூம்ல உட்காந்து டிஸ்கஷன்ல உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. என்ன பேசுறாங்க என்றால், ஏதோ வினோத் வந்து ஏதோ ஒரு பழைய பாட்டு ஒன்று பாடிருக்காரு போல. அந்த பாட்டுக்கு வந்து திவாகர் வந்து ஒரே ஸ்டெப்பை போட்டுட்டு இருக்காப்புல, அங்கேயும் இங்கேயும் போட்ட ஸ்டெப்பு ஒரே, யாராவது இந்த இந்த பாட்டுக்கு வந்து இந்த டான்ஸ் இந்த ஸ்டெப்பு போடுவாங்களா அப்படின்னு மாதிரி வினோத் ஜாலியா கலாச்சிட்டு இருந்தாப்புல. அதுக்கு திவாகர், ஐயா நீலாம் ஒரு ஆளே கிடையாதுயா, கானால இருந்து வந்துட்டு நீலாம் எவ்வளவு பெரிய பேச தெரியுமா, நான்லாம் என் ரேஞ்சு என் லெவலுக்கு எங்க இருக்க வேண்டிய ஆளு தெரியுமா அப்படின்னு மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாப்புல. நீ வளர்ந்த விதம் அப்படி, நீ எந்த மாதிரி மரியாதை கட்டமா நடந்துட்டு இருக்கிற, நீ ஒரு கேவலமான பிறவி, நீ ஒரு அசிங்கமான பிறவி அப்படின்னு மாதிரி இஷ்டத்துக்கு பேசுற. எப்பா அவர் என்னப்பா உன்னை சொன்னாரு, நீ டான்ஸ் ஆடினப்ப அந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடலாம் நல்லா இல்லப்பா அப்படின்னு மாதிரி சொன்னாப்புல. அதுக்கு வந்து மனுஷன் இஷ்டத்துக்கு பேசுறாப்புல. திவாகர் வந்து மனுஷன் வந்து சைலண்டா இருப்பாப்புல, சிரிச்சுக்கிட்டே இருப்பாப்புல. கேமரா பக்கம் அவர் பக்கம் வச்சிட்டீங்கன்னா கோவமா அந்த மூஞ்சி டக்குன்னு ஈன்னு இழிச்சிரும் அந்த மாதிரி அவரு. ஆனா அவர்கிட்ட போயிட்டு நீங்க தேவையில்லாம வம்பு இழுத்தீங்கன்னா அவர் இஷ்டத்துக்கு பேசுவார். இவர் ஒரு ஃபேக்கான பர்சன், நடிப்பு உறக்கம் டாக்டர் திவாகர் சொல்றேன், இவர் ஒரு ஃபேக் வார்த்தையை பயன்படுத்துவார், நீ எவ்வளவு பெரிய ஃப்ராடுன்னு எனக்கு தான்டா தெரியும் அப்படின்னு. ஏதோ இவர் சொத்தை ஏமாத்திட்டு இவர் விட்டுட்டு போன மாதிரி ஃப்ராடு வீடுலாம் பேசிட்டு இருக்காப்புல. ஓகே, இதை பத்தி வீக்கெண்ட் எபிசோட்ல பேசுவாரு நம்மளும் நினைச்சு விட்டோம். ஓகே, இவங்க சண்டைலாம் பரபரப்பா ஒரு பக்கம் போயிட்டு இருந்தா கூட சேதானா திருப்பி வந்துட்டாப்புல. வாங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போயிட்டாரு. போன உடனே வணக்கம் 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 எல்லாருக்கும் வணக்கம். உட்காருங்க. இதுக்கப்புறம் தான் உங்கள்கிட்ட ஆரம்பி இந்த வாரம் கேமு நீங்க ஆடினது எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்கன்றதை உங்கள்கிட்ட கேட்க மாட்டேன். ஏன்னா அது எங்களுக்கே தெரியும், ரொம்ப கேவலமா இருந்துச்சு. ஒவ்வொரு சீசன்லையும் நடக்காத ஒரு விஷயம் இந்த சீசன்ல மட்டும் ரொம்ப கேவலமா பண்ணிட்டு எங்களால சகிச்சுக்க கூட முடியல, அந்த அளவுக்கு ரொம்ப கேவலமா இருக்குன்ற மாதிரி ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் அடிச்சிட்டாரு. இது எல்லாரும் மூஞ்சி மாறி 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 ரொம்ப சோகமாயிருச்சு. பார்வதி மட்டும் லைட்டா சிரிக்கிறாங்க. ஏன் இதெல்லாம் என்னால என்னால மட்டும் தான், நான் நினைச்சனாலதான் இதெல்லாம் நடந்திருக்கு, எல்லாம் இது நடந்திருக்குமா அப்படின்னு நினைச்சு பார்வதி உள்ளுக்குள்ள ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பார்வதி ஒருவேளை உள்ள சந்தோஷப்பட்டாலும் திருப்பி கூப்பிட்டு எல்லாரையும் வந்து பேச வச்சிட்டாப்ல. யாரு? சேதுபதி அண்ணா. எல்லாரையும் கூப்பிட்டு ஏன் ஏன் இந்த மாதிரி கேம் ஆடுறீங்க, உங்களை மாதிரி கேவலமான கேம் ஆடினதே கிடையாது அப்படி இப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாப்ல. சரி திவாகர், திவாகர் சார் நான் தான் சார் திவாகர், உள்ள ஒரு ஸ்டோர் ரூம்ல ஒரு ஜூஸ் இருக்கும், எடுத்துட்டு வாங்க. எடுத்துட்டு வந்துட்டாங்க. எடுத்துட்டு வந்த உடனே எல்லாரும் ஒரு ஒரு ஜூஸை ஒரு கிளாஸ்ல ஊத்திக்கோங்க, பதினாறு பேர் அப்படி மடக்கு மடக்கு குடிங்க. இல்ல எனக்கு புரியல, இல்ல சார் ஜூஸை குடிக்க சொன்னான்ற மாதிரி தான் இருந்துச்சு. அவர் சொன்ன ஸ்லாங்ல அந்த மாதிரி தான் இருந்துச்சு. மடக்கு மடக்கு குடிங்கன்னா மடக்கு மடக்குன்னு என்ன ஜூஸை தான் சார் குடிக்க சொல்றீங்கன்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஓகே அங்கேயே தெரிஞ்சு போச்சு அவர் என்ன சொல்ல வராரு அப்படின்னு சொல்லிட்டு. அண்ணா I understand அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு சேதனோட பார்க்கும்போது. ஓகே எல்லாம் கொடுத்தோன்னே எல்லாரும் ரியாக்ஷன் அப்படின்னு ஒரு ரியாக்ஷன் மாறி மாறி கொடுத்துட்டு இருந்தாங்க. அரோரா மட்டும் குடிக்காம வாய்க்குள்ளேயே வச்சிருந்தாங்க. அரோரா குடிங்க அரோரா அப்படின்னு மாதிரி, சார் நல்லா சார் குடிங்க அரோரா, எப்படி இருக்கு இது என்ன ஜூஸ்ன்னு தெரியுதா அரோரா அப்படின்னு மாதிரி கேட்டேன். சார் தெரியல சார். ஆமா இவங்க ரொம்ப பச்சை குழந்தை இல்ல, இவங்க என்னெல்லாம் பண்ணுவாங்க நமக்கு தான் தெரியும் அப்படின்னு மாதிரி சேதன் டேரக்டா கிளாஸ் ஸ்டாப்ல. ஓகே இந்த மாதிரி பயங்கரமான ரோஸ்ட் அரோரா ஷோட ஆரம்பத்திலே வாங்கும்போது தேவைதாமா உனக்கு அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. ஓகே எல்லாரையும் கூப்பிட்டு பேசிட்டு இருந்தாப்புல. இன்னைக்கான கேம் என்ன நடந்துச்சு, ஏன் இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்றது பேசுறதுக்கு முன்னாடி கியூசி டீம்லாம் ரெண்டு பேரும் நடுவில் உட்காருங்க, இந்த ஜூஸ் பாட்டில் சேல் பண்ணவங்களாம் ஒரு பக்கம் உட்காருங்க, ஜூஸ் வித்தவங்களாம் ஒரு பக்கம் உட்காருங்க, என்னதான் எங்க பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு கேள்வி கேட்கிறாரு. கம்மியை கூப்பிட்டு கேட்டாரு, கம்மி ஒரு பாயிண்ட் சொல்றாங்க, மத்தவங்களை கூப்பிட்டு கேட்டாங்க, மத்தவங்க எல்லாம் ஒரு ஒரு பாயிண்ட் சொல்றாங்க. எதுக்கு இந்த மாதிரி கேம் ஆடுறீங்க? முதல்ல முதல்ல உங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய வாழ்த்துக்கள். ஏன்னா இந்த மாதிரி கேமை வந்து ரொம்ப ஸ்பிரிட்டா வந்து விளாண்டீங்க. என்ன ஸ்பிரிட்டா விளாண்டாங்க அவங்க? கேம் ஆடுறதுலாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இன்னும் புரியலங்க. பட் இவங்கெல்லாம் வந்து கேம் ஆடுறதை பத்தி எல்லாரும் ஒரு ஒரு பாயிண்ட் வந்து சொன்னாங்க. கனியக்கா வந்து கொடுக்குற எக்ஸ்பிளனேஷன் வந்து அப்போ உங்களுக்கு இந்த இந்த வீட்டில் உங்களை யார் ரொம்ப ஏமாத்துறாங்கன்னு நினைக்கிறீங்க சார்? இல்லை சார், சும்மா சொல்லுங்க. சுபிக்ஷா ஏமாத்துறாங்க சார். ஏன்னா எனக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க, அந்த வாக்குறுதி வந்து அவங்க காப்பாற்றல. நான் நியாயமாக தான் இருந்தேன் அவங்களுக்கு, பட் அவங்க எனக்கு தரல அப்படின்ற மாதிரி சுபிக்ஷா மேலே பழி தூக்கி போட்டாங்க. கனி நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் நியாயமாக இருக்கணும், கரெக்டு தான், உங்க நியாயம்லாம் எனக்கு புரியுது. பட் ஓப்பனாக கேளுங்க, உங்களுக்கான விஷயம் வேணும்னா உங்க உரிமையை நீங்கள் தான் கேட்டு வாங்கணும். என்ன உரிமை ஒன்றும் புரியலையே. ஆனால் உன்னை என்னென்ன பேச சொன்னா நீ என்னென்ன பேசுற அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. கனியக்காக திடீர்னு சப்போர்ட் பண்ணி பேசுறாப்ல. ஓகே இந்த கனியக்கா திடீர்னு சப்போர்ட் பண்ணா கனியக்கா ரொம்ப புண்ணு இல்ல, அவர் வந்து நம்மளை கேள்வி கேட்க சொல்றாரு, நான் கேள்வி கேட்காம இருந்துட்டேன், என் மேலதான் தப்பு அப்படின்னு மாதிரி கனியக்கா வந்து சொல்றேன். ஓகே இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து வாங்க, அடுத்து யாரு? எஸ் அடுத்து நான் தான் சார். யாரு? வினோத் சார். வினோத் சார், என்ன சார் உங்களுக்கும் அவருக்கும் பிரச்சனை? உங்க ரெண்டு பேரும் மாறி மாறி ஏன் அடிச்சுக்கிறீங்க அப்படின்னு மாதிரி கேட்டேன். சார் இவருக்கும் எனக்கும் பழைய வாக்கியா தகராறு போல. இவர் வந்து என் ஜூஸை செலக்டே பண்ண மாட்டாப்ல. நான் முத நாள் கொண்டு போனேன், இவர் செலக்டே பண்ணல.
அழுக்கா இருக்கு, அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு தூக்கி போட்டாப்ல. இன்னொரு பக்கம் வந்து இவர் வந்து வினோத்துனாலே இவர் வேணாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டாப்ல. மூணாவது நாள் தான் ஏதோ பாட்டில் தூக்கி செலக்ட் பண்ணாங்க. அதனால யாருமே என்கிட்ட பாட்டில் கொடுக்க வரல சார். கடைசியா பாவம் பார்த்து கமருதீன் மட்டும் வாய்ப்பு கொடுத்து பாட்டில் கொடுத்தாரு சார். அதை வச்சு வித்த சார். அதே ஏதோ மனசு மாதிரி அவருக்கு வந்து நான் கூஜா பண்ணனால வந்து செலக்ட் பண்ணாரு சார். அவர் நினைச்சு ஒரு பாட்டு ஒன்று பாடினேன், அதுக்காக செலக்ட் பண்ண சார். சொல்லுங்க சார், இவருக்கு இந்த பாட்டு தேவையா முதல்ல அப்படின்ற மாதிரி கேட்டாரு. உன் மனசுல இருக்கலாம் இவ்வளவு ஓப்பனா சொல்லாதானே, என்னதான் இருந்தாலும் இது வீக்கெண்ட் எபிசோடு, கொஞ்சம் வாய் மூடிட்டு பேசினேன் அப்படின்னு தான் சொல்ல தோணுச்சு. உடனே திவாகருக்கு எங்க இருந்து ஏதாவது ஒரு பேரை சொன்ன உடனே சார் அப்படி இல்ல சார், தி வினோத்தோட பாட்டில்ல நான் வந்து நூலாம்படையா பார்த்தேன் சார். நூலாம்படையா? டேய் அது என்ன புதற்குள்ள இருந்து அந்த பாட்டில் எடுத்துட்டு வந்த மாதிரி என்ன நூலாம்படையா பார்த்தீங்க? அவன் ஏற்கனவே நான் கழுவி கொடுத்த பாட்டில் தான் திருப்பி சோப் போட்டு நல்லா கழுவி கொடுத்து திருப்பி ஜூஸை போட்டு குடிக்கிறாங்க. என்ன அதுல நூலாம்படையா பார்த்தோன்னா சேதோனே சிரிஸ்டாப்ல. இவன் பேசுறதெல்லாம் உட்காந்து நான் வேற ஹோஸ்ட் பண்ணிருக்கிறேன், இதை ஹோஸ்ட் பண்ணுன்ற பேர்ல நம்ம ஒண்ணு பண்ண சொல்றாங்க இந்த மாதிரி சுயதான உட்காந்து ரொம்ப வருத்தப்பட்டு பேசிட்டு இருந்தாப்புல. திவாகர் வந்து அவர் வலிச்சு வலிச்சு நியாயத்தை பேசினாப்புல. சேதுவனை வந்து திவாகர் சார் நீங்க எதுவும் பேச வேணாம், உட்காருங்க, உங்க நியாயம் எல்லாம் எனக்கு தெரியும், நீங்க நியாயமா கேம் ஆடுறீங்க அப்படிதானே? ஆமா சார் அப்படிதான் சார், எல்லாரும் யாரையும் ஏமாத்தல அப்படிதான் சார். சார் யாரையும் ஏமாத்தலன்னா சார் இல்ல சார் நான் மூணாவது நாள் நான் கேட்ட கேள்வி என்ன, நியாயமா கேமா கேம் ஆடி யாரையும் ஏமாத்தாம கேம் ஆடினீங்க? ஆமா சார் அப்படிதான் சார். உட்காருங்க திவாகர், உங்களுக்கு எல்லாம் பேசி ஒரு பிரோஜனம் கிடையாது சார். இல்ல சார் ப்ளீஸ் திவாகர் உட்காருங்க அப்படின்னு சொல்லி உட்கார வச்சிட்டாப்ல. ஓகே அடுத்து யாரு? சுபிக்ஷா. சுபிக்ஷா எந்திரிங்க. சுபிக்ஷா சுபிக்ஷா நீங்க கேம் ஆடின ஸ்ட்ராட்டஜி, நீங்க ஒரு பயங்கரமான ஸ்ட்ராட்டஜி குயின்றதை புரிய வச்சிட்டீங்க. உங்ககிட்ட நானே கேம் ஆடினாலும் பார்த்து ஜாக்கிரதையா தான் கேம் ஆடணும் அப்படின்னு மாதிரி சேதனை சொன்னாப்ல. சொல்லிட்டு இருக்கும்போது சுபிக்ஷா நீங்க பண்ண தப்பு என்ன அப்படின்னு மாதிரி கேட்டேன். சுபிக்ஷா நான் பண்ண தப்பு என்னன்னா சார், கனியக்காக்கு வந்து காயின் கொடுக்காம போயிட்டேன் சார், அதுதான் அவங்க ரொம்ப இதுவா பேசிட்டு இருக்காங்க சார். நீங்க கனியக்காக்கு என்ன வாய்ப்பு கொடுத்தீங்க, என்ன சான்ஸ் கொடுத்தீங்க சார்? இந்த மாதிரி கார்டு கொடுக்குறேன், நாமினேஷன் பாஸ் கொடுக்குறேன் அப்படின்னு மாதிரி சொன்னா சார், அதை கொடுத்தீங்களா? இல்ல சார் கொடுக்கல சார். என்ன சார் பண்ண சொல்றீங்க? நீங்க கொடுக்காதது தப்பு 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 நான் சொல்ல வரலமா, இவங்க அது உங்களோட கேம் ஸ்ட்ராட்டஜி. பட் அதுக்குள்ள ஒரு சுபிக்ஷான்னு ஒரு பொண்ணு, என்ன சார் சொல்ல வரீங்க, ஒன்றும் புரிய மாட்டேங்குது சார். சார் சுபிக்ஷா தான் அந்த கேம் ஆடுறாங்க, அப்ப அப்படின்ற போது நீங்க சுபிக்ஷா சப்போர்ட் பண்ணிட்டு போயிடலாம், அவங்களுக்குள்ள ஒரு என்ன சார் ஒன்றும் புரிய மாட்டேங்குது சார். சரி சுபிக்ஷா உட்காருங்க அப்படின்னு மாதிரி உட்கார வச்சிட்டாங்க. அடுத்து ஆதிரை கிட்ட போனாங்க. ஆதிரை உங்க கேம் எப்படி ஆடினீங்க சார்? நான் வந்து எல்லாம் அப்படி இப்படி பண்ணேன் சார், என் ஜூஸை செலக்டே பண்ணல சார், திவாகருக்கு கையை கை அமைக்கி விட்டேன், கால் அமைக்கி விட்டேன், மாதுளை பழம் ஊட்டி விட்டேன், எல்லாம் பண்ணேன் சார், அந்த ஆள் செலக்ட் பண்ணல சார். சரி சரி ஆதிரை, நீங்க ஒரு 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 விஷயம் ஒன்று பண்ணீங்க ஞாபகம் இருக்கா வினோத் கூட? ஆமா சார், வினோத் வந்து கால் மேலே கால் போட்டு உட்காந்தாரு, நான் திருப்பி என் காலை தூக்கி அவர் கழுத்துல போடலான்னு பார்த்தேன், கொஞ்சம் கால் கட்டையா இருந்தனால வந்து நான் போட முடியல, அதனால திருப்பி தலையை சுத்தி ஒரு சுத்தம் மட்டும் விட்டேன் சார். ஓகே அதை பத்தி நம்ம விழாவாரியா பேசுவோம், உட்காருங்க ஆதிரின்னு உட்கார வச்சிட்டேன். விக்கல் விக்ரம கூப்பிட்டு எந்திரிச்சு, சார் இந்த வாரம் கேம் வந்து நீங்க தான் ரொம்ப பயங்கரமா ஆடினீங்க சார், உங்களோட உடம்பெல்லாம் வச்சு பயங்கரமா மறைச்சிங்க, வேற லெவல் கேம் ஆடினீங்க சார், வாழ்த்துக்கள் சார் அப்படின்னு மாதிரி விக்கல் கூப்பிட்டு அவர் சேதனனுக்கு விக்கல் விக்ரம பயங்கரமா பிடிக்கும் போல கூப்பிட்டு வந்து அப்ரிசியேட் பண்ணாப்புல. ஓகே ஃபைன் சூப்பர், இந்த கேமை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு எல்லார்கிட்டையும் ஒப்பீனியன் கேட்டு முடிச்சதுக்கு அப்புறம் டைரக்டா கியூசி பக்கம் வந்தாங்க. கியூசி நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த கேமை பத்தி? சார் இல்ல இல்ல நீங்க எதுவுமே பேச வேணாம், உட்காருங்க. ஏன்னா நீங்க ஆடின கேம் அந்த மாதிரி கேமு, இதை பத்தி இல்லாவரியா நம்ம பேசணும்னு வச்சுக்கோங்களேன் ஒன்றும் பண்ண முடியாது. பட் பார்வதி, உங்க கேம் எனக்கு பிடிச்சிருந்து, இந்த வீட்டை வந்து ஒரு மாதிரி பரபரப்பாகவே வச்சுட்டு இருந்தீங்க, ஒரே ஒரு சுட சுட வச்சுட்டே இருந்தீங்க. அதனால இந்த கேம் எனக்கு உங்களை அப்ரிஷியேட் பண்றேன், மனசார அப்ரிஷியேட் தான். அப்ப நான் திவா திவாகர் உங்களையும் அப்ரிஷியேட் பண்றேன். திவாகர், நீங்க ஒரு நியாயமா கேம் ஆடினீங்க, ஆனா உங்களை நியாயமா கேம் ஆட முடியல. காரணம் என்ன, நீங்க மாதுளை பழம் வாங்கி சாப்பிட்டீங்க அப்படின்ற மாதிரி இன்டெரக்டா கலைச்சு விட்டாப்ல. இந்த கியூசி மேட்டர்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லா மேட்டரும் முடிஞ்சிச்சு. ஆனா ஒரே ஒரு விஷயம் நோட் பண்ணிடலான்னு தெரியல, சேது வந்து திவாகர் கிட்ட ஏதோ பேசிட்டு இருக்கும்போது பார்வதி வந்து ஏதோ ரியாக்ஷன்ஸ் கொடுத்தாங்க. பார்வதி இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, இது நல்லதுக்கு இல்ல, இது நான் திருப்பி திருப்பி வந்து நான் உட்காந்து பேசிட்டு இருக்க மாட்டேன் இதை பத்தி அப்படின்ற மாதிரி கூப்பிட்டு வான் பண்ணிட்டாப்ல. பார்வதி அது அது விடாது, ஏன்னா அவங்க வந்து எங்க போனாலும் அது ஒரு ரியாக்ஷன், யாராவது ஏதாவது சொன்னா ஏதாவது ஒன்று ரியாக்ஷன்ஸ் கொடுத்துட்டே இருக்க வருது, ரியாக்ஷன்ஸ் குயின் மாதிரி அவங்க கொடுத்துட்டே இருப்பாங்க. இன்னொரு விஷயம் நோட் பண்ணீங்கன்னா தெரியும், எங்க போனாலும் ஏதாவது மேட்சா கலர் ட்ரெஸ் போட்டுட்டு வந்துட்டே இருந்தாங்க. அதாவது போன வாரத்துக்கு முந்தின வாரம் ஆதிரி எஃப்ஜே ஒரே மாதிரி கலர்ல ட்ரெஸ் போட்டிருந்தாங்க. இந்த வாரம் யார் ஒரே மாதிரி கலர் ட்ரெஸ் போட்டுருந்தாங்க சொல்லுங்க பார்ப்போம். அதான் நம்ம துஷாரும் அரோராவும் ஒரே மாதிரி கலர் ட்ரெஸ் போட்டிருந்தாங்களே. ஆமா சார், ஆமா ஒரே மாதிரி போட்டிருந்தாங்களே. பட் சொல்லணும்னு தோணுச்சு சொன்னேன். ஓகே, இந்த வீட்டோட வீரன் யாருன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு மாதிரி சேதன் வந்து அடுத்த கேள்வி கேட்டாப்ல. முதல்ல வினோத்தை கூப்பிட்டு, சார் நான் இந்த வீட்டோட வீரன் கம்ருதீன் நினைக்கிறேன் சார். கம்ருதீன் நான் என்ன அர்த்தத்துல கேட்கிறேன்னு புரியுதா சார்? இல்ல சார் புரியுது சார், அவர் கேம் ரொம்ப நல்லா ஆடுவாரு, எதனா சண்டைனாலும் போய் நிப்பாரு, கொஞ்சம் ஸ்பிரிட்டா கேம் ஆடுவார் சார். உங்களுக்கு புரியல உட்காருங்க. விக்கல் விக்ரம் நீங்க தான் ரொம்ப அறிவாளியா சார், நீங்களே எந்திரிச்சு சொல்லுங்க சார். நானும் கம்ருதீன் தான் சார் சொல்றேன் சார். அவர் வந்து பயங்கரமா கேம் ஆடுவார் சார், எதுவா இருந்தாலும் நேரடியா போய் கேட்டுருவார். அட பாவி டேய், நீயும் நல்லா அறிவாளின்னு நினைச்சு நான் கேட்கறத புரிஞ்சுட்டு கேட்பேன்னு பார்த்தா நீயும் லூஸ்தனமா பேசிட்டு இருக்கீங்க. இது வேற உட்காந்து பதினஞ்சு பேர்ட்டையும் அதே கேள்வி கேட்டு அவனும் யார் யாரும் மாறி மாறி. அதாவது நான் கேட்க வந்த கேள்வி என்னன்னா, வீரன்ற பேர்ல இங்க ஒரு நாலு பேர் ஒரு கோரமான சம்பவம் ஒண்ணு பண்ணீங்க. அது கமருதீன், ஆதிரை, திவாகர், பார்வதி. பார்வதி எல்லாம் சொல்லவே தேவையில்ல, அவங்களாம் வந்து மல்டி லெவல் ப்ரோ லெவலுக்கு பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற பேர்ல வீரன்ற பேர்ல இவங்க ஒண்ணு பண்ணிட்டு இருந்தாங்க. கமருதீன் எந்திரிப்பா, நீங்க வந்து ஆவுனா போயிட்டு அடிச்சிருவேன், உதச்சிருவேன், மிதிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி அநாகரிகமான விஷயங்கள்லாம் பேசிட்டு இருக்கீங்களா, இது சரின்னு நினைக்கிறீங்களா? இல்ல சார், அதாவது நான் ஏன் பண்ண சரியா இல்லையா சார்? தப்பு தான் சார், எனக்கு புரியுது சார். இந்த ஷோ எத்தனை பேர் பாக்குறாங்கன்னு தெரியுமா? ஸ்கூல்ல இருக்க குழந்தைங்கள்ல இருந்து எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. நானே போய் வீட்டுல போய் என் என் சேனலை பார்க்காதீங்க, வேற ஏதாவது சேனல்ல போய் மாத்துங்கன்ற சொல்ற அளவுக்கு நீங்க கேம் ஆடிட்டு இருக்கிற போது ரொம்ப கேவலமா பேசிட்டாங்க. அதாவது ஒவ்வொரு சீசன்லயும் இந்த மாதிரி இன்டெப்தா வந்து எந்த ஹோஸ்ட்டும் வந்து கலாச்சது கிடையாது. அமருதீன் நீங்க பண்றது சரி கிடையாது, நீங்க வந்து இப்படி இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா என்கிட்ட பல பேர் உங்களுக்கு ரெட் கார்டு கொடுக்க சொன்னாங்க. இப்படியும் இல்ல நான் இது வீரன், நான் பண்றதெல்லாம் ரொம்ப பெருமையா இருந்துச்சுன்னா அப்புறம் நான் ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்புற மாதிரி இருக்கும், அப்புறம் என் மேல வருத்தப்படாதீங்க அப்படின்னு மாதிரி டீசெண்டா வந்து சொல்லி முடிச்சிட்டாப்ல. அமருதீன் உங்கள்கிட்ட இன்னொரு கேள்வி ஒன்று கேட்கிறேன். என்ன சார், உங்களை ஏன் மத்தவங்க யாருமே உங்ககிட்ட வந்து சண்டைக்கு வர மாட்டாங்க, உங்களை பார்த்து பய- பயப்படுறாங்கன்னு நினைக்கிறீங்க? உங்க கூட ஏன் பார்வதி கூட இருக்கும்போதெல்லாம் மத்தவங்களே ஏன் உங்ககிட்ட பேச வர மாட்டாங்க? சார் இல்ல சார், அதாவது வந்து பார்வதி வந்து என் கூட இருக்கிறதுனால எல்லாரும் என்கிட்ட சண்டை போடுறதுக்கு பேசுறதுக்கும் பயப்படுறாங்க சார், அதனாலதான் சார் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிட்டாப்ல. சரிப்பா ஒரு சின்ன பிரேக் போயிட்டு வரோம்னு சொல்லிட்டு கமருதீன் பார்வதி உட்காந்து பேசுறாங்க. அதாவது கமருதீன் வந்து டீசெண்டா சொல்லிட்டாப்ல, இனிமேல் நீ உன் கேம் ஆடு பார்வதி, இதுக்கப்புறம் நான் என் கேம் ஆடுறேன், உனக்கு ஏதாவது பிரச்சனைனா கண்டிப்பா சப்போர்ட் ஃபார் வரேன், அவங்க பக்கம் நியாயம் இருந்தாலும் நான் அவங்க பக்கம் பேசுவேன், உன் பக்கம் நியாயம் இருந்தாலும் உன் பக்கம் பேசுவேன், ஏன்னா இது வெளியில வேற மாதிரி போட்டுறே இருக்கு, நான் உன் பக்கம் நிக்கிறதுனால வந்து எல்லாருமே வந்து என்கிட்ட பேச மாட்டாங்க, இனிமேல் அந்த கை ஓங்குறது மற்ற விஷயங்கள்லாம் கம்மி பண்ணிக்கணும் மாதிரி கமருதீனுக்கு இப்போ ஞானம் உதிச்சிருக்குன்ற மாதிரி கமருதீன் வந்து பேசுறாப்ல. டேய் அதுக்கு பார்வதி வந்து கொடுக்குறேன், டேய் அவர் அப்படி சொல்லலடா, நீ கோவப்படுறல அந்த மாதிரி பண்ணாதடா, வீட்டுல ரெட் கார்டு வீட்டுல சின்ன பசங்க எல்லாருமே பாக்குறாங்க, அது ரெட் கார்டு. இல்ல இல்ல பார்வதி நான் உன் கூட பழகுறத பத்தி பேசிட்டு இருக்காரு. டேய் அப்ப நீயும் அந்த வாட்டர் மெலன் மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டலடா, நான் தனியா எங்கடா போறது, நீ ஏன் இல்லைன்னா அப்புறம் நான் எங்கடா போறது, யாரடா எனக்கு சப்போர்ட்டுக்கு நிப்பாங்க, எல்லாரும் போங்கடா, எல்லாரும் இப்படியே பண்றீங்களா சொல்லிட்டு பார்வதி வந்து திவார் மேல பார்வதி வந்து கமருதீன் மேல கோவப்பட்டு போயிட்டாங்க. கமருதீன் அட்லாஸ்ட் அவருக்கு அறிவு வந்துச்சு போல. இதுக்கப்புறமா அந்த கேம் எப்படி ஆடுறாருன்ற பார்ப்போம். ஓகே, அடுத்து welcome back to the show. Aathirai என்ன பண்ணீங்கன்னு ஞாபகம் இருக்கா சார்? அந்த கால் மேல கால் தூக்கி போட்டேன், நீங்க பண்றது ரொம்ப தப்பு ஆதிரை. அவரு கால் மேல கால் தூக்கி போட்டது மொதல் தப்பு, நீங்க அதை திருப்பி பண்ணது ரெண்டாவது தப்பு. கொஞ்சமாவது காமன் சென்ஸ்ன்ற பேர்ல இதெல்லாம் இருந்தா பண்ண மாட்டீங்க ஆதிரை அப்படின்னு சொல்லிட்டு ஆதிரையை பத்தி தெரியுமே, அவர் ஆதிரை வந்து பிக் பாஸ் ரூல்ஸே கேட்க மாட்டாங்க. சேதனெல்லாம் ஒரு ஆளு நினைச்சு பேசாம நீ என்ன சார் பேசிட்டு போங்க சார், எனக்கு அதெல்லாம் கிடையாது சார் இந்த மாதிரி ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. சரி ஆதிரை நீ பண்ண வேலைக்கு போதும், இதுக்கப்புறம் நீ வீட்டில் இருக்க வேண்டாம், இன்னையோட உன்னை அனுப்பிச்சு விட்றோம், பேக் பண்ணி அனுப்பிச்சுட்றோன்ற மாதிரி பிளான் பண்ணிட்டாங்க. ஓகே, அடுத்து கலையரசன் இந்த டேபிளை தூக்கி எறிஞ்சாப்ல. கலையரசன் என்னப்பா நீங்க இந்த வீட்டில் இருக்கிறேன்னு ப்ரூவ் பண்ணிருக்கீங்களாப்பா? சார் இல்ல சார், பண்றது நியாயமா பண்ணல, அதனால. ஓ நியாயமா பண்ணலன்னா உங்க டேபிளை தூக்கி வீசுவீங்க, இது ஒரு கேம் போயிட்டு இருக்கு, என்ன பண்ணணும் ஏதை பண்ணணும்னு தெரியாமன்ற மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க கலையரசன், இது நல்லதுக்கு இல்லை, இதுக்கப்புறமா அது கேம் ஒழுங்கா ஆடுங்க அப்படின்ற மாதிரி கலையரசனை கூப்பிட்டு வான் பண்ணிட்டாப்ல. ஓகே, அடுத்து வினோத் சார். வினோத் சார் உங்களுக்கு தெரியும் சார் எது ரைட் எது பண்றது தப்பு ரைட்டுன்றது உங்களுக்கு தெரியும் சார், நீங்க பார்த்து பண்ணுங்க சார் அப்படின்னு மாதிரி கூப்பிட்டார். திவாகர் வந்து டக்குன்னு சார் அவர் வந்து எல்லாரையும் பாடி ஷேமிங் பண்றாரு சார், எல்லாரையும் வந்து இஷ்டத்துக்கு கலாய்க்கிறாரு சார், எல்லாரையும் பாடி ஷேமிங். முதல்ல எங்க பாடி ஷேமிங் பண்றது தப்பு, யாரா இருந்தாலும் பாடி ஷேமிங் பண்ணா அவங்க மேல தப்பு தான். பட் நீங்க அதுக்கு திவாகர் திருப்பி என்ன பண்ணீங்கன்னு தெரியுமா சார்? நான் வந்து நீ வந்து நீங்க வந்து திருப்பி அதுக்கு வந்து உங்க வளர்ப்பு அப்படி அந்த மாதிரிலாம் பேசுறீங்களா, அது ரைட்டா சார்? ரைட்டு சார், தப்பு தான் சார், தப்பு தான் தலையாட்டிட்டே இருந்தாப்புல. ஓகே உட்காருங்க திவாகர், இதை உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், நீங்க கேட்கற மாதிரி இல்லை, முதல்ல எல்லாருமே வார்த்தை வர்றது நிப்பாட்டுங்க அப்படின்னு மாதிரி சொல்லி எல்லாரையும் கூப்பிட்டு பயங்கரமா வான் பண்ணிட்டாப்புல. ஆனா எனக்கு ஒரு டவுட் நான் சேதுன்னா எல்லாரையும் கூப்பிட்டு பேசுனீங்க, அந்த எஃப்ஜே எஃப்ஜேன்னு ஒருத்தர் இருந்தாப்புல, நான் ஃபுல்லா எபிசோட்ல கதறிட்டே இருந்தேன். இந்த எஃப்ஜே வந்து அவரோட ஆட்டிடியூடு அதை பத்திலாம் எதுவுமே பேச எஃப்ஜே பத்தி நீங்க எதுவுமே பேசலையாண்ணே. எல்லாரும் சண்டை போட்டாங்க, எல்லாரும் போனாங்க, எஃப்ஜேவும் சண்டை போட்டாப்புல, எஃப்ஜே மட்டும் நீங்க ஏன்னா கேட்க மாட்டீங்கன்ற மாதிரி தான் தோணுச்சு. ஓகே, நாளைக்கான எபிசோட்லயாவது கேட்பாரா இல்லைன்றதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் எஃப்ஜே பத்தி என்ன நடக்குது, இந்த வாரம் வீட்டு தலை என்ன நடந்துச்சு, வீட்டு தலையை பத்தி கண்டிப்பா பேசணும், வீட்டு தலையில என்ன நடந்துச்சுன்றதை பத்தி கண்டிப்பா பேசணும். அது தெரிஞ்சு போச்சு ஃபைனலா இன்னைக்கு இந்த வீட்டை விட்டு வெளியே போக போறது ஆதிரி அப்படின்ற மாதிரி அன்அபிஷியலா நியூஸ் வந்துருச்சு. இன்னைக்கு அபிஷியலா வந்துரும். அண்ட் வைல்ட் கார்டு கண்டஸ்டன்டா நிறைய பேர் உள்ள வராங்கன்னு கேள்வி போட்டோம். அதுவும் என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கலாம். வர வர நாட்கள்ல என்ன நடக்க போகுது, ஏது விஷயம் நடக்க போகுதுன்றத வர வர நாட்கள்ல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சு, இன்னைக்கான எபிசோட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. Thank you so much.